My dear friends, welcome to the world of Ajjappa Transport. Friends, இந்த ebike யூஸ் பண்ணுறவங்க கட்டாயமாக வீட்டில் ஒரு ஃபயர் எக்ஸ்டென்ஷன், வண்டியில் ஒரு ஃபயர் எக்ஸ்டென்ஷன் வாங்கி வைங்க. இதுக்கு வந்து பெருசாக வந்து சார்ஜ் அதிகமாக காசு செலவாகாது. மினிமம் 500லேருந்து 1000 ரூபா அந்த ரேஞ்சு தான் செலவாகும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து வெயில் காலத்தில் அங்கங்கே நிறையா வண்டி வந்து இ பைக்ஸ்லாம் ஃபயர் ஆகுது. ஸோ இது மாதிரி ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்பார்க் ஆகும்போதே நம்ம வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா, ஸோ உடனே நம்மக்கிட்ட வந்து ஃபயர் எக்ஸ்டென்ஷன் இருந்தது அப்படின்னா உடனே அந்த ஃபயரில் வந்து அடித்தோம் அப்படின்னா ஸ்டாப் ஆகிடும். ஸோ ஃபயர் எக்ஸ்டென்ஷனை ஆப்ரேட் பண்ணுறது பெரிய விஷயம்லாம் கிடையாது. அதில் ஒரே ஒரு பின்னு தான் இருக்கும். அந்த பின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு எங்கே ஃபயர் ஆகுதோ அந்த இடத்துல மட்டும் அடித்தோம் அப்படின்னா அந்த பவுட்ரு வந்து அந்த ஃபயரை வந்து ஸ்டாப் பண்ணிடும். பெட்ரோல் பங்க்கு எல்லா ஏகப்பட்ட இடத்துல வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு கேன் மாதிரி இருக்குது, ஒரு நம்ம வந்து பவுட்ரு மாதிரி இருக்கும். அந்த பவுட்ரு மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப சல்லுன்னு ஈஸியாக ஸ்டாப் ஆகிடும். ஸோ பாருங்கள், பேக் டு பேக் வந்து அந்த ஃபயர் வந்து பக்கத்தில் இருக்க இபி பாக்ஸு ஸோ நல்லா பிடிச்சிருச்சு. ஸோ அந்த இபி பாக்ஸில் வந்து கண்டினியூவாக ஃபயர் பிடிச்சி போயிருந்தது அப்படின்னா வீட்டில் இருக்க பொருள் ஏகப்பட்ட திங்ஸ் வந்து டேமேஜ் ஆகிருக்கலாம். இவருடைய நல்ல நேரம் காற்றோட ஃப்ளோ வந்து கொஞ்சம் அப்படி அப்படியே குறையுது பாருங்கள். காற்றோட வேகம் வந்து இன்னும் அதிகமாச்சு அப்படின்னா இந்த பக்கத்தில் பாருங்கள் எவ்வளோ bike நிற்கிது, அந்த அவ்வளோ பைக்குமே வந்து டேமேஜ் ஆக்கி விட்ருக்கோம். ஸோ நஷ்ட ஈடு இவர் தான் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்சூரன்ஸை கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் அதெல்லாம் வந்து பிரச்சனைகளும் மன கஷ்டத்தையும் தான் உருவாக்கி விடும். ஸோ அதெல்லாம் வந்து சாத்தியப்படாது, நம்ம தான் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இ பைக்கை நம்ம சூஸ் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு காரணம் பெட்ரோல் ரேட்டு. ஸோ அதனால தான் வந்து எக்கனாமிக் ஃப்ரெண்ட்லியாக நமக்கு வந்து இருக்கும் அப்படின்றதுனால தான் நம்ம வந்து இ பைக்கை சூஸ் பண்ணுறோம். ஸோ இது மாதிரி நிகழ்வு நடக்கும்போது நமக்கு மிகப்பெரிய பொருளாதார பிரச்சனையும் அதே நேரத்தில் நமக்கு வந்து பண கஷ்டத்தையும் உருவாக்கி விட்டுரும். பாருங்கள், நம்ம அட்வான்ஸ் டெக்னாலஜி தான் இ பைக்ஸு, சிஎன்ஜி அப்படிலாம். ஸோ அந்த அட்வான்ஸ் டெக்னாலஜியில் அவ்வளோ பெரிய அந்த பைக்கை வாங்கிட்டு இவங்க வந்து ஃபயரை எப்படி ஸ்டாப் பண்ணுறாங்கன்னு மட்டும் பாருங்கள். ரோட்டில் இருக்க மண்ணையும் மணலையும் வந்து கொண்டு ஸ்டாப் பண்ணுறாங்க. இவருடைய நல்ல நேரம் அதுவே வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ இல்லை அப்படின்னா அது மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கி விட்ருக்கோம். இப்போ தான் வந்து வாளியில் எடுத்துகிட்டு வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க. கையில் வந்து ஒரு ஃபயரை வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க. இவங்க உண்மையிலேயே வந்து பெரிய ஜீனியஸாக தான் இருப்பாங்க போல இருக்குது. ஸோ ebike யூஸ் பண்ணுறவங்க கட்டாயமாக வந்து வீட்டில் ஒரு ஃபயர் எக்ஸ்டென்ஷன் வாங்கி வைங்க. அதே மாதிரி வண்டியில் ஃபயர் எக்ஸ்டென்ஷன் வாங்கி வைங்க. வண்டியில் ஃபயர் எக்ஸ்டென்ஷன் இருக்கிறது நமக்கு வந்து சேஃப்டி. நம்ம வெளியே போகும்போது ஏதாவது ஃபயர் ஆச்சு அப்படின்னாலும் நம்ம வந்து உடனே எடுத்து வந்து அடித்து ஸ்டாப் பண்ணிடலாம். ஏன்னா வீட்டில் வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா வெளியே போகும்போது ஃபயர் ஆச்சுன்னா அது பிரச்சனையாகும். ஸோ அதனால் நம்ம வீட்டில் ஒன்று வச்சுருக்கணும். வீட்டில் ஸ்பார்க் ஆனாலும் நம்ம வந்து வீட்டில் இருக்கிறது யூஸ் ஆகும். வெளியே ஃபயர் ஆனாலும் நம்ம வண்டியில் இருக்கிறது நம்ம வண்டியில் யூஸ் ஆகும். ஃபைனலாக வந்து ஃபயர் எப்படியோ ஸ்டாப் பண்ணிட்டாங்க.